කෝටියක් විතර වියදම් කරලා මාව තංගල්ලේ තියන් ඉන්න ටිරාන් අලස්ටයි දේශබන්දු තෙන්නකෝන්ටයි කෝටි තිහක් දුන්නේ නැති එකට. ඒක දාන්න.
කියන්න දේවල් ගොඩක් තියෙන එනකොට කියන්න.
முன்னூறு மில்லியன்கள் தந்தால் உன்னை தப்பச் செய்வோம் என்ற அடிப்படையிலே முன்னாள் அமைச்சர் ஒருவரும் முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோனும் இணைந்து நடத்திய மிக பெரும் டீல், மிக பெரும் ஒப்பந்தமானது இப்போது வெளியே வந்திருக்கின்றது. இந்த விடயத்தை ஹரக் கட்டா என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழு ஒன்றின் தலைவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த முன்னூறு கோடி அல்லது முன்னூறு மில்லியன் ரூபாய்கள் தந்தால் என்னை வெளியே விடுவேன் என்று சொல்லியிருந்தார்கள். அதற்கு இணங்கவில்லை, அதனால் தான் நான் சிறையிலே இருக்கின்றேன் என்ற உண்மையை இப்போது ஹரக் கட்டா தெரிவித்திருக்கின்றார். அதோடு தன்னை சிறையிலே வைத்திருப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் வரையிலே ஒரு மாதங்களுக்கு செலவிடுகின்றது இந்த அரசாங்கம் என்ற உண்மையை தெரிவித்தது மாத்திரமல்லாமல் இன்னும் பல உண்மைகள் என்னிடம் இருக்கின்றது. இந்த தேசபந்து தென்னக்கோன் மற்றும் இந்த டிரான் அலஸ் பற்றிய பல உண்மைகள் இருக்கின்றது, மிக விரைவிலே வெளியே வரும் என்ற விடயத்தையும் இப்போது ஹரக் கட்டா ஊடகங்கள் முன் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்களினால் இலங்கையிலே இன்னும் கொஞ்சம் பரபரப்பு தொற்ற ஆரம்பித்திருக்கின்றது. அனுர அரசும் இந்த விடயங்களை இப்போது தீவிரமாக மோப்பம் பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது இலங்கையிலே மீண்டும் ஒரு பூகம்பமே வெடித்திருக்கிறது. குறிப்பாக பாதாள உலகக்குழு ஒன்றினுடைய தலைவர், குறிப்பாக இந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பவங்கள், பாதாள உலகக்குழு செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்த ஹரக் கட்டா என்று சொல்லப்படுகிற நபர் சிறையிலே இருக்கின்றார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். அவர் கைது செய்யப்பட்ட விடயம் வேறு ஒன்று, அதை பற்றியும் பேசலாம். அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் அவர் நீதிமன்றத்திற்கு தங்காலை சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல போகின்ற போதுதான் அங்கே ஊடகவியலாளர்கள் இருக்கின்ற போது ஊடகங்கள் முன்னே மிக பெரும் உண்மை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக அவர் செல்கின்ற போது இந்த டிரான் அலஸ் மற்றும் அதாவது முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கவுடைய வலது கையாக இருந்த டிரான் அலஸ் மற்றும் இடதுகை என்று சொல்லப்படுகின்ற இந்த தேசபந்து தென்னக்கோன் இருவருமே தன்னிடம் பேரம் பேசி இருக்கின்றார்கள். அதாவது முன்னூறு மில்லியன் ரூபாய்களை கேட்டிருக்கின்றார்கள், முப்பது கோடி ரூபாய்கள். எனவே அதை கொடுக்காததால் தான் நான் இப்போது சிறையிலே இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே இந்த விடயத்தை தெளிவாக சொல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாசுக்காக இந்த விடயத்தை ஊடகங்கள் முன் தெரிவித்திருந்தார். எனவே இதனை கொண்டு இப்போது தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது. ஒருவேளை ஹரக்கட்டாவை விடுவிப்பதற்கு முன்னூறு மில்லியன்கள் பேரம் பேசப்பட்டிருக்கின்றதோ டிரான் அலஸ் மற்றும் இந்த தேசபந்து தென்னக்கோனினால் என்ற அடிப்படையிலே பேச்சுக்கள் ஆரம்பித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த தேசபந்து தென்னக்கோன் மற்றும் டிரான் அலஸ் பற்றிய பல உண்மைகள் என்னிடம் இருக்கின்றது, தகுந்த சந்தர்ப்பம் வரும்போது நான் வெளியிடுவேன் என்பதையும் ஹரக்கட்டா ஊடகங்கள் முன் ஒரு குறிப்பிட்ட சில வசனங்களோடு அதனை முடித்துக் கொண்டிருந்தது எல்லோருக்கும் தெரியும். எனவே இதனை வெளிப்படையாக, காரணம் அவர் ஊடகவியலாளர்கள் முன் வந்து ஊடகங்களிலே செவ்வி கொடுப்பதற்கு எந்த அனுமதியும் இல்லை. நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு கடும் பாதுகாப்பு, கொண்டு வருவதற்கு கடும் பாதுகாப்பு. எனவே கொண்டு வருகின்ற போது அதிலே ஊடகவியலாளர்கள் முன் ஒரு அலசலாக அல்லது அலசல் புலசலாக எதேச்சையாக சொல்லி சென்ற வசனம் தான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த Harak Kata யார் என்று பார்க்கின்ற போது போதைப் பொருள் கடத்தல் கும்பல் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர், பாதாள உலக குழு செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர் தான் இந்த Harak Kata என்று சொல்லப்படுகின்ற நபர். இவர் சிறிது அதாவது இரண்டாயிரத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலப்பகுதியிலே கைது செய்யப்பட்டு சிஐடியினரால் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே விசாரணைக்கு வைத்து வைத்திருந்த போது மிக பெரும் ஒரு திட்டம் ஒன்றை தீட்டி அங்கே விசாரித்துக் கொண்டிருந்த விசாரணை அதிகாரிகள், காவலுக்கு நின்ற அதிகாரிகள் எல்லோரையுமே சில ஒரு பானத்தை கொடுத்து அதை அருந்த செய்து அதிலே மயக்க மருந்து கலந்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அதன் ஊடாக அவர்களை மயங்க செய்து அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றாராம் இந்த Harak Kata. எனவே அதற்கு உடந்தையாக இருந்தது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே இருந்த ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் என்பதும் வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. எனவே இந்த Harak Kata தலைமறைவாகிவிட்டார். பின்னர் பல இடங்களிலே இவரை தேடி வந்தது எல்லோருக்கும் தெரிந்த உண்மைதான். மடகஸ்கரிலே இருந்து, குறிப்பாக சூர்யாவுடைய சிங்கம் படத்திலே வருகின்ற பாணியை போன்று மடகஸ்காருக்கு சென்று குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இந்த Harak Kata மற்றும் குடு சலிந்து என்று சொல்லப்படுகின்ற நபரையும் இந்த மடகஸ்கரிலே வைத்து கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வந்திருந்தார்கள். எனவே இலங்கைக்கு கொண்டு வந்து அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சிறையிலே அடைக்கப்பட்ட Harak Kata இன்றும் சிறையிலே தான் இருக்கின்றார். அதிலே இந்த ஹரக் கட்டாவை பாதுகாப்பதற்கு மாத்திரம் டிஐடி என்று சொல்லப்படுகின்ற இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே ஹரக் கட்டாவை தனியே ஒரு தங்காலை சிறைச்சாலை ஒன்றிலே தடுத்து வைத்திருக்கிறார்களாம். அவரை தடுத்து வைப்பதற்கு மாத்திரம் அறுபத்தி மூன்று போலீஸ் அதிகாரிகள், இருபத்தி நான்கு அதிரடி படையினர், போலீஸ் விசேட அதிரடி படையினர் எஸ்டிஎஃப் என்று சொல்லப்படுகிற இருபத்தி நான்கு பேரும் மொத்தமாக எண்பத்தி ஏழு பேர் காவல் இருக்கின்றார்களாம் இந்த ஒரு நபரை தடுத்து வைத்து பாதுகாப்பதற்காக. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் இன்று வரையிலே அவர் சிறையிலே இருக்கின்றார். எனவே அவர் அவருக்கு மாத்திரம், அதாவது இந்த விடயத்தை Harak Kata தரப்பை வெளிப்படுத்தி இருக்கிறது, அவருக்கு மாத்திரம் ஒரு மாதங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் வரையிலே, பத்து மில்லியன்கள் வரையிலே இந்த அரசாங்கம், கடந்த அரசாங்கம் செலவழித்திருக்கின்றது. எனவே இது ஒரு வீண் செலவுதான் என்ற அடிப்படையில் அவர்கள் சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் தன்னை பிணையிலே விட வேண்டும் என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இதிலே மிக முக்கியமான விடயம், இப்போது Harak Kata இந்த உண்மையை, அதாவது ஊடகங்கள் முன் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். தன்னிடம் முன்னூறு மில்லியன்கள் கேட்டிருந்தார் டிரான் அலஸ் மற்றும் இந்த deshabandu tennakoon அதை கொடுத்திருந்தால் நான் அதை கொடுக்காததால் தான் என்னை சிறையிலே வைத்திருக்கின்றார்கள் என்பதை சொல்லியிருக்கின்றார். எனவே இது ஒரு மிக பெரும் தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே இந்த தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்குவதற்கு இப்போது பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற, குறிப்பாக கட்டாய விடுப்பிலே இவர் அவரை வைத்திருக்கின்றார்கள் தேசபந்து தென்னக்கோனை. அவரை பணியிடை நீக்குவதற்கான அத்தனை வேலைகளையும் குழுக்களும் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இது எதற்காக என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே இந்த மாத்தறை மாவட்டத்தில் இருக்கின்ற டபிள்யூ பதினைந்து என்று சொல்லப்படுகின்ற தனியார் விருந்தினர் விடுதி மீது துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவைச் சேர்ந்தவர்களை அனுப்பி வைத்தார். இதற்கு உடந்தையாக இருந்தவர் இந்த deshabandu tennakoon தான். இதனால் ஒருவர் உயிரிழப்பதற்கு காரணமாக இருந்தார் என்று deshabandu தென்னக்கோனை தேடுகின்ற போது தலைமறைவாக இருந்து பின்னர் நீதிமன்றத்திலே சரணடைந்து சிறையிலே எல்லாம் இருந்து இப்போது பிணையிலே வெளியே வந்திருக்கின்றார் deshabandu tennakoon. சர்ச்சையிலே அடிக்கடி சிக்குகின்றது வழமையாகவே இருக்கின்றது deshabandu tennakoon. நீதிமன்றத்தை அவமதித்ததாக மீண்டும் ஒரு முறை அவர் மீது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு வழக்கு தொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அவரை பதவி நீக்குவதற்கான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. அந்த குழு அறிக்கையை சமர்ப்பித்தால் deshabandu தென்னக்கோனை பதவி நீக்கி விடலாம் என்ற ஒரு விடயம் இருந்து வருகின்ற போதுதான் இப்போது Harak Kata இந்த உண்மையை தெரிவித்திருக்கின்றார். தான் முன்னூறு மில்லியனை கொடுத்திருந்தால் தன்னை சிறையிலிருந்து விடுவித்திருப்பார்கள் என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த deshabandu tennakoon மற்றும் டிரான் அலஸ் ஆகியோர் ரணில் விக்ரமசிங்க காலத்திலே மிக மிக முக்கியமான ஒரு வேலையை செய்து வந்தார்கள். குறிப்பாக போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், குறிப்பாக அந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கு சொல்லி ஒரு செயலணி அல்லது அதற்கான ஒரு தீவிர நடவடிக்கைகளை டிரான் அலஸ் செய்து வந்திருந்தார். இந்த பாதாள உலக குழுக்களையும் போதைப் பொருளையும் முற்றாக ஒழிப்பேன் என்ற ஒரு விடயத்தை செய்து ஒரு விடயத்தை முன்வைத்துக் கொண்டு தீவிர செயற்பாடுகளை செய்து வந்திருந்தார்கள். ஒரு கட்டத்திலே பாராட்டுக்கு அது பாராட்டப்பட்ட ஒரு விடயமாக இருந்தாலும் இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக விடயங்கள் வெளிவருகின்றது. இந்த போதைப் பொருளை இறக்குமதி செய்பவர்கள், போதைப் பொருளை விற்பனை செய்பவர்களோடு டீல் செய்து கொண்டு அதனை பாவிப்பவர்கள், வாங்குபவர்களை மாத்திரம்தான் இந்த தரப்பு கைது செய்திருக்கின்றதோ என்ற ஒரு கேள்வியும் இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே டிரான் அலஸ் மற்றும் இந்த deshabandu தென்னக்கோனுக்கு மீண்டும் ஒரு சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த டபிள்யூ பதினைந்து தான் இந்த தங்குமிட விடுதி மீது தாக்குதல் நடத்தியது சார்ந்தும் இந்த டிரான் அலசிடமும் விசாரணை நடத்தப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விடயம் தீவிர பேசுபொருளாக மாறுகின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று குறிப்பாக இந்த Harak Kata கைது செய்யப்பட்டிருந்த காலம், இந்த காலத்திலே டிரான் அலஸ் ஒரு நிகழ்வு ஒன்றிலே கலந்து கொள்கின்ற போது அங்கே குறிப்பிட்ட விடயம், இந்த ஹரக் கட்டாவை நாங்கள் மடகஸ்கரிலே வைத்து கைது செய்கின்ற போது தன்னை விடுவித்து கட்டாருக்கு அனுப்பி வைப்பதற்கு, துபாய் போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்கு எழுநூறு மில்லியன்கள் வரையிலே பேசம் பேரம் பேசப்பட்டது. எனவே என்னிடமே பேரம் பேசுகின்றார்கள், நாங்கள் அதை மறுத்து விட்டோம், இதனால் தான் அவரை சிறையிலே அடைத்திருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே டிரான் அலஸ் ஊடகங்கள் முன்னும் மக்கள் முன்னும் தெரிவித்திருந்தார். எனவே இப்போது ஹர Harak Kata குறிப்பிட்டிருக்கின்றார், முன்னூறு மில்லியன் தந்தால் அதாவது முன்னூறு மில்லியன் கொடுக்காததால் தான் என்னை சிறையிலே வைத்திருக்கின்றார்கள் என்று. எனவே இது ஒரு மிக பெரும் தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது. ஒருவேளை இந்த உண்மைகள், அதாவது Harak Kata இந்த உண்மைகளை வெளிப்படுத்தி விடுவார் என்று ஹரக் கட்டாவுடைய உயிருக்கு ஏதும் ஆபத்து ஏற்படலாம், அல்லது ஹரக் கட்டாவினுடன் இருக்கின்ற உண்மைகளை இந்த அரசு அறிந்து கொண்டு சில தரப்பை தண்டிப்பதற்காக இந்த உண்மைகளை இது வெளியே கொண்டு வருவதற்கு அல்லது இதனை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்கு அரசே தூண்டிவிட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே இரண்டு விதமாக இப்போது பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இது ஒரு மிக முக்கியமான ஆதாரமாக இருக்கின்றது. அதுவும் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வதற்கு அதுவும் அவர் சாதாரண சாராம்சமாக குறிப்பிட்டு சென்ற விடயம் தான் இது. அதாவது முன்னூறு மில்லியன் கொடுத்திருந்தால் நான் சிறையிலே இருந்திருக்க மாட்டேன் என்ற அடிப்படையிலே Harak Kata சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த முன்னூறு மில்லியன் அந்த டிரானலஸ் மற்றும் தேசபந்து தென்னக்கோனு கொடுத்திருந்தால் என்ற விடயம் தான் தீவிர பேசுபொருளாக இருக்கின்றது. காரணம், ஒருவேளை அவர்கள் பேரம் பேசி இருக்கின்றார்களோ என்ற அடிப்படையிலே. எனவே இந்த அரசாங்கம் இது சார்ந்து தீவிர நடவடிக்கைகள், அதாவது மோப்பம் பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதும் தென்னிலங்கை ஊடகங்கள் வெளியிடுகின்ற செய்திகளாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிலும் Anura Kumara Dissanayake நேற்றைய தினம், அதுவும் இந்த ஜேவிபியினுடைய அறுபதாவது ஆண்டு, ஜேவிபி என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டு அறுபது வருடங்கள் பூர்த்தியான நிலையிலே இந்த கொழும்பிலே ஒரு மிக பெரும் மக்கள் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்த மக்கள் சந்திப்பிலே குறிப்பிட்டிருக்கின்றார் Anura Kumara Dissanayake, இதுவரை காலமும் அதாவது எல்லோருமே எங்கள் மீது ஒரு விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள், நாங்கள் செயல்படுவது வேகம் போதாது என்ற அடிப்படையில் இன்னும் ஓரிரு வாரங்களில் எங்களுடைய வேகத்தை பார்ப்பீர்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். அதோடு நளிந்த ஜெயதிச மற்றும் ஆனந்த விஜயபால, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிடுகின்ற போது ஐம்பது பேருடைய விவரங்கள் இப்போது தயார் நிலையிலே இருக்கின்றது. இவர்கள் அத்தனை பேரும் தேர்தல் நலனுக்காக, உள்ளூராட்சி சபையிலே தேர்தல் நலனுக்காக இந்த பாதாள உலக குழுக்களோடு தொடர்பிலே இருந்தவர்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். ஒருவேளை அந்த ஐம்பது பேரிலே பெயர் விவரங்கள், இந்த டிரானலசினுடைய பெயர் பெயர் விவரங்களும் இருக்குமோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே, அப்போதைய விவசாய அமைச்சராக இருந்த, கோட்டாபய ராஜபக்ச காலத்து விவசாய அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அலுத்கமகேயையும் கைது கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்து வருகின்ற போதுதான் ஒரு மிகப்பெரிய ஆதாரம் ஒன்று இப்போது டிரானலஸ் மற்றும் தேசபந்து தென்னக்கோன் பற்றி சிக்கி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நடவடிக்கைகளை இந்த அரசு மேற்கொள்ளப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.